அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று எழுபது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத வரமான கால ஸ்ரீச்சந்திர பார்ஷ்வீரங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ சண்ட பச்சி மாசல மேரு ஐராவத வதமான கால ஸ்ரீச்சந்திர பார்ஷ்வீரங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பச்சி மேரு ஐராவதேற்ற வதமான கால ஸ்ரீச்சந்திரபாஷ்வீரங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ீம் தாதகி ஷண்ட பச்சிமாசல மேரு ஐராவதேத்தே வன கால ஸ்ரீச்சந்திரபாஷ்வீரங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககி ஷண்ட பச்சிமாசல மேரு ஐராவதக்ஷேத்ய வரமான கால ஸ்ரீச்சந்திர பார்சீர்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் ரிம் தாதகீஷண்ட பச்சிமாசல மேரு ஐராவதேத்ய வரமான கால ஸ்ரீச்சந்திர பார்வதீர்த்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதக்ஷேத்ய காலே ஸ்ரீ ஸ்ரீச்சந்திர பார்ஷ்வீர்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் ரிம் தாதகீஷண்ட பச்சிமாசல மேரு ஐராவதேத்திரய காலே ஸ்ரீ ஸ்ரீச்சந்திர பார்சீர்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ऐरावदक्षेत्रे वर्धमानकाले श्रीचन्द्रपार्श्वतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः